Hello friends, welcome to ET Action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான சேப்பங்கிழங்கு வறுவல் தாங்க அது செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த சேப்பங்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ET Action Family.
இப்போ இந்த சேப்பங்கிழங்கு வறுக்கிறதுக்கு வந்து நான் 1 கிலோ அளவுக்கு வந்து கிழங்கு எடுத்திருக்கேங்க. இதில் மண் இருக்கும், நல்லா ஊற வச்சு மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். ஒரு 4-5 முறை கழுவிட்டேங்க. கழுவிட்டு இப்போ வந்து இது வந்து குக்கரில் தான் சேர்த்துருக்கேன். குக்கரில் சேர்த்து ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தாங்க தண்ணி சேர்க்குறேன். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு விசில் வச்சு எடுக்க போகிறேன் நான். உங்கள் குக்கர் வந்து சீக்கிரம் விசில் வர மாதிரி இருந்தால் 2 விசில் வச்சு எடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் வேக. அதை விட அதிகமாக வச்சிட்டோம்னா குழஞ்சிரும் கிழங்கு. இல்லை பாத்திரத்தில் வேக வைக்கிறதுனால வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சுங்க. எல்லாமே தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள் எல்லாமே. இப்போ வந்து நான் 1 கிலோ அளவுக்கு வந்து கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்க போகிறோம். பொரித்து எடுத்துகிட்டு இது கூட மசாலாலாம் போட்டு செய்யல வந்து ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு வந்து நான் சேர்த்துருக்கேங்க. இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாகவும் இப்போ இந்த சேப்பங்கிழங்கு வந்து நம்ம இப்போ எண்ணெயில் பொரித்து எடுத்துட போகிறோம். இப்போ வந்து இது ஒரு 2-3 முறையாக நான் போட்டு எடுக்க போகிறேங்க. இது வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்து செய்யலை தாங்க நம்ம ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் இப்போ நம்ம எண்ணெயில் கிழங்க போட்டதும் உடனே கிளற வேண்டாம், அப்படியே ஒரு நிமிஷம் விட்டுருங்க. விட்ட பிறகு கிளறுங்க. உடனே நம்ம கரண்டி போட்டோம்னா வந்து அந்த பிசு பிசுப்புக்கு வந்து உடஞ்சிரும் எல்லாமே. இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஒரு நிமிஷம் கழித்து தாங்க நான் கிளறி விட்றேன். இப்போ கிளறிட்டு இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடணும். நல்லா கலர் மாறி வரணும் ப்ரௌன் கலரில். அதே போல் தீயுமே வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிறலாங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சே போட்டு எடுத்துடலாம். இது இங்கே பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள் கிழங்கு. நம்மளுக்கு கிழங்கு எடுக்கையிலே தெரியும், ரொம்ப லேசாக இருக்கும் கிழங்கு. இப்போ பாருங்கள், எல்லாமே பொரிஞ்சிருச்சு. இப்போ இது போலவே இன்னும் நான் ஒரு 2 முறை போட்டு எடுக்கணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா செவந்து நல்லா மொறு மொறுப்பாக இருக்குது பாருங்கள். இது வந்து தீ வந்து எப்பயுமே ஹை ஃப்ளேம்லேயே வச்சு போட்டு எடுத்துருங்க. அப்போ தான் நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சு வரும். இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறோம், ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட ஆகும் போட்டு எடுக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், இப்போ எல்லாமே போட்டு எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ கிழங்கு பாருங்கள், வெளியே நல்லா மொறு மொறுப்பாக இருக்குது, உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், அப்படியே கூட சாப்பிட்லாம். இப்போ நம்ம கிழங்கு பொரிச்ச எண்ணெயவே கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணதையும் சேர்த்துக்கிறலாங்க. நல்லா அகலமான கடாயில் தான் இன்றைக்கி செய்கிறேன். நம்மளுக்கு கிழங்கு வந்து வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கையிலேயே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். சேர்த்து அதையுமே லைட்டாக வதக்கிக்கிறலாம். வதக்கிட்டு இப்போ தக்காளி பழம் வந்து நான் பெரிய சைஸ் தக்காளி ஒரு பழம் எடுத்திருக்கேங்க. சின்னதாக இருந்தால் 2 சேர்க்கலாம். நீங்கள் அதே போல் அளவு கம்மியாக இருந்தால் சேப்பங்கிழங்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திங்கன்னா கம்மி பண்ணி இந்த மாதிரி சேர்மானமெல்லாம் சேர்த்துக்கோங்க. இல்லை 1/2 கிலோ கிழங்குனா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி போடலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாமே வதங்கிக்கிட்டு இருக்கையிலே உப்பு சேர்த்துக்கிறலாம். இப்போ நம்ம ஏற்கனவே சேப்பங்கிழங்குல உப்பு இல்லாமல் தான் வறுத்துருக்கோம். இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் உப்பு சேர்க்குறேன். 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் சேர்க்குறேங்க.
இப்போ வந்து தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேங்க. இப்போ சேர்த்துட்டு இது கூட வந்து லைட்டாக தண்ணி தெளித்து விட்ட மாதிரி ஊற்றி நம்ம இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டோம்னா இந்த மிளகா வாடை போகணும். லைட்டாக வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ இது எல்லாமே நான் நல்லா வதக்கலை, லைட்டாக வதங்கிக்கிட்டு இருக்கையிலே ஒன்று ஒன்றா சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ மசாலாலாம் சேர்த்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ சேப்பங்கிழங்கு இது கூடவே சேர்த்துக்கிறலாங்க. சேப்பங்கிழங்கு சேர்த்துட்டு நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். இப்போ நம்ம இதை சேப்பங்கிழங்கு சேர்க்கவுமே அந்த மசாலாலாம் நல்லா அந்த சேப்பங்கிழங்குலாம் நல்லா பிடிச்சி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து சிம்மிலே வச்சு தாங்க கிளறி விடணும். சூப்பராக வந்துடும். அதே போல் மசாலாவில் போட்டதுமே நம்மளுக்கு வதங்கின மாதிரியெல்லாம் ஆகாது. ரொம்பவே கிண்ட கிண்ட சேப்பங்கிழங்கு நல்லா மொறு மொறுப்பாயிருங்க. இது வந்து எல்லா சாப்பாட்டுக்குமே தொட்டு சாப்பிட ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், சிம்மிலே வச்சிடணுங்க. சிம்மிலே வச்சு பொறுமையாக கிளறிக்கிட்டே வந்தோம்னா ரொம்பவே சூப்பராக வந்துடும், மொறு மொறுப்பாக வந்துடும். நம்ம நார்மல் கடாயிலே போட்டே செய்யலாங்க, ஒட்டெல்லாம் செய்யாது, நல்லா வந்துடும் ஒட்டாமல். இது வந்து எல்லா சாதத்துக்குமே தொட்டு சாப்பிட ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கூட சாப்பிட்லாங்க. இந்த கிழங்கு வறுத்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிழங்குமே ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த பிசு பிசுப்பு தன்மை ரொம்ப நல்லது. ஆனால் இந்த பிசு பிசுப்பே தெரியாதுங்க அந்த மாதிரி வறுக்கையில். லாஸ்ட்டாக நம்ம வறுத்துக்கிட்டு இருக்கையில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். கொத்தமல்லியும் தூவிட்டு நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு நம்ம சிம்மிலே வச்சு பெரட்டி எடுத்தாச்சு பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கையிலே தெரியும் பாருங்கள், நல்லா வந்துருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.